ஓம் கம் கணாதிபதியே நமக. ஓம் வம் வாராகி நமக. இன்றைய பஞ்சாங்கம். நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் 27ஆம் நாள் 12/9/2025 வெள்ளிக்கிழமை தேய்பிறை மதியம் 2 மணி வரை பஞ்சமி திதி, பின்பு சஷ்டி திதி. மாலை 4:30 மணி வரை பரணி, பின்பு கிருத்திகை நட்சத்திரம். வியாகாதம் நாம யோகம், தைத்துளம், பின்பு கரசை கரணம். சித்த யோகம், கீழ்நோக்கு நாள். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் மாலை 4 மணி வரை அஸ்தம், பின்பு சித்திரை நட்சத்திரம். நல்ல நேரம் காலை 9:15 மணி முதல் 10:15 மணி வரை, மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. ராகு நேரம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று காலை வேளையில் பஞ்சமி திதியும் வெள்ளிக்கிழமையும் பரணி நட்சத்திரமும் கூடிய இந்நாளில் ஸ்ரீ துர்க்கை அம்மன் மற்றும் வாராகி அம்மனை வழிபாடு செய்ய பொருளாதார தடைகள் அனைத்தும் நீங்கிவிடும். இன்றைய ராசி பலன்கள். மேசம் லாபகரமான நாளாகும். ரிஷபம் நன்மையான நாளாகும். மிதுனம் போட்டிகள் அதிகரிக்கும். கடகம் தனவரவு உண்டாகும். சிம்மம் வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கும். கன்னி அமைதியான நாளாகும். துலாம் பய உணர்வு ஏற்படும். விருச்சிகம் தாமதம் உருவாகும். தனுசு நலமான நாளாகும். மகரம் கோப உணர்வு ஏற்படும். கும்பம் திறமைகள் பளிச்சிடும். மீனம் புகழ் பெறுவீர்கள். இந்நாளில் உங்களது வாழ்வில் எல்லா நன்மைகளும் மகிழ்ச்சியும் வெற்றிகளும் கிடைக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்வோம். வாழ்க வளமுடனும் நலமுடனும். மேலும் ஜோதிட தகவலுக்கு திருப்பூர் சகோதரிகள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.